திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் செல்லக்கூடிய வரிசையில் மேற்கூரை பிரிக்கப்பட்டதால் கோவில் வரும் பக்தர்கள் பல மணி நேரம் கடுமையான வெயிலில் பல மணி நேரம் நின்றுதான் திருச்செந்தூரில் சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய சூழ்நிலையை திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறநிலைத்துறை நிர்வாகம் உருவாக்கி உள்ளது. பச்சிளம் குழந்தைகள் வரை கடுமையான உச்சி வெயிலில் செல்ல வேண்டிய அவல நிலையை கோவில் நிர்வாகம் உருவாக்கி உள்ளது. பல கோடி வருமானம் பெறும் திருச்செந்தூர் முருகன் கோயிலினுடைய இந்து அறநிலைத்துறை என்ற பெயரில் இந்துக்களை இழிவுபடுத்தி மன உளைச்சல் அடைய செய்கிறது. பக்தர்கள் கடுமையான வெயிலில் மன உளைச்சலில்தான் சென்று வருகின்றனர்.